கண்ணியமாய் வெற்றி பெறச் செய்தவர் இவர். அல்சூர் ஏரிக்கரையில் அடைபட்டு கிடந்த ஐயன் திருவள்ளுவரை இன்று அடுத்த தலைமுறையும் அறிந்து கொண்டாடிட அயராது பாடுபட்டவர் இவர். கோலார் தங்கவயல் தமிழ்ச்சங்கத்தில் கோலாகலமாய் திருவள்ளுவர் சிலையை தன் களப்பணியால் திறக்கச் செய்து அங்குள்ள கல்வெட்டுகளிலெல்லாம் இடம்பெற்றவர் இவர். கோகா கமிட்டி அறிக்கைக்கு எதிராக போராடி கர்நாடக தமிழர்களின் தாய்மொழி தமிழ் உரிமைக்காக கடுமையாக போராடியவர் இவர். காவிரி கலவரத்தின் போதெல்லாம் கர்நாடக தமிழ் மக்களை காத்து நின்ற கவசம் இவர். கர்நாடக தமிழர்கள் இங்கே பிழைக்க வந்தவர்கள் அல்ல, இங்கே நாமெல்லாம் பிழைக்க வந்தவர்கள் அல்ல, காலம் காலமாய் கர்நாடகத்தில் பிறந்து வாழ்ந்த பூர்வ குடிகள் எனும் கண்டிப்பான உண்மைகளை ஆய்வுகளால் உறுதிப்படுத்தியவர் இவர். எண்ணற்ற ஆர்வம் மிகு எழுத்தாளர்களையும் பா படைக்கும் பாவலர்களையும் அங்கீகரித்து அழகு பார்த்தவர் இவர். தினச்சுடர் வாயிலாக தினம் தினம் கர்நாடக தமிழர்களின் இல்லங்களில் ஒளியாய் பிரகாசிப்பவர் இவர். கர்நாடக தமிழர்களுக்காய் காலம் முழுதும் அயராது உழைத்து இதழியல் இமயமாய் இதழியல் செம்மலாய் உயர்ந்து நிற்கும் வாராது வந்த மாமணியாம் பா சு மணி அவர்களை இன்றைய நாளில் நாம் வணங்கி மகிழ்வோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பா சு மணி ஐயா அவர்களின் வாழ்த்துக் கவிதை. தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரத்தில் உதித்த முத்தே, மாநிலத்தில் முதல் மாணவராக தமிழில் தங்கப்பதக்கம் வென்ற தங்கமே, தமிழ்நாட்டு நாளிதழான தினத்தந்தி மாலை முரசின் செய்தி ஆசிரியரே, தமிழ் மேல் கொண்ட பற்றால் பறந்து வந்தீரோ கர்நாடகத்திற்கு, தமிழ் மேல் கொண்ட பற்றால் பறந்து வந்தீரோ கர்நாடகத்திற்கு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லிற்கு பொருள் தந்தீரோ, பத்திரிகைகளை பதம் பார்க்க வந்தீரோ, பாரதத்தில் தமிழ் மணம் பரப்ப வைத்தீரோ, கர்நாடக தமிழர் இதயங்களை இதமாக வருட வந்தார் பத்திரிகை புது தென்றலோ, தமிழ்நாட்டிற்கு வெளியே வந்து விற்ற முதல் நாளேடாம் தினச்சுடர். 27ஆம் அகவையில் அடியெடுத்து வைத்தபோது உதித்தெழுந்த மாலை இதழியலோ, இருட்டை வெளுக்கும் வெள்ளி நிலா போல கர்நாடக தமிழர்களின் மன வானில் தமிழுக்கு கொடுத்தாயோ உன் தலையங்கம். தினச்சுடரில் துடிக்கும் குரல், கேட்டால் கேளுங்கள், துணுக்கு அறிவுரை, இவற்றில் வாசகர்களின் வசம் நீரே சிம்மாசனமிட்டு அமர்ந்தீரே.
கர்ம வீரர் காமராஜர் பொற்கரங்களால் துவக்கப்பட்ட நாளிதழாம் தினச்சுடர் தினம் தினம் விடியலை தேடி, தமிழை நாடி, செய்தியை தேடி விடியும் காலையில் நம் கர்நாடக தமிழர் கைகளில் தினமும் தவழ்ந்து வரும் ஒரு சுடர். செய்திகளை, அரசியல் நிகழ்வுகளை பாமரனுக்கும் கொண்டு சேர்க்கும் ஒரு நாளிதழாக கர்நாடகாவில் பறந்து கொண்டிருக்கும் நாளேடாம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம், தமிழ் தந்தாரை ஆதரிக்கும் கர்நாடகம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம், தமிழ் தந்தாரை ஆதரிக்கும் கர்நாடகம். செய்திகளை மட்டும் தரும் நாளேடு அல்ல, மக்கள் பிரச்சனைகளில் இறங்கி போராடும் போர்வாளாம் இந்த தினச்சுடர். தெய்வ புலவராம் திருவள்ளுவர் கோணிப்பையில் மூடப்பட்டு கிடந்தாரே 18 ஆண்டுகள். 2009 ஆகஸ்ட் 9ஆம் தேதி விடுதலை கொடுத்தீரே வாசுகியின் பதியாம் வள்ளுவனுக்கு. இன்னும் எத்தனை எத்தனையோ சொல்லில் அளவிட முடியா அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும் உம்மால் வழிநடத்தப்பட்ட தினச்சுடர் 60 ஆண்டுகளையும் கடந்து, 60 ஆண்டுகளையும் கடந்து யுகங்களில் நின்று, யுகங்களில் நின்று நிலை பெற உம் புதல்வனாம் தேன் அமுதனின் பயிற்சிக்கும் முயற்சிக்கும் படைப்புக்கும் என்றும் கட்டுப்பட்டு நிற்கும் கர்நாடகமே. நன்றி, வணக்கம்.
தமிழை மட்டுமே நம்பி பாவினை தொடர்கிறது என் நா. விழா நாயகர், விழாவின் நாயகர், வியத்தலைப்புக்கேற்ற சிறப்பு தலைவரா, சிறப்பு தலைவருக்கேற்ற வியத்தலைப்பா? வாராது வந்த மாமணி, வாராது வந்த மாமணி. வரலாற்றில் கருநாடக தமிழ் வளர்ச்சி என்றாலே, கருநாடக வரலாற்றில் தமிழ் வளர்ச்சி என்றாலே முனைவர் ஐயா பா. சு. மணி. சுடர் சிறப்பு. மக்கள் நெறி பிறழ்ந்தோர் மக்களாயினும் மாக்களே, மக்கள் நெறி பிறழ்ந்தோர் மக்களாயினும் மாக்களே. இஃது புறநானூற்று கூற்று. சமூக தவறுகளை சுட்டிக் காட்டுவதினால், சமூக தவறுகளை சுட்டிக் காட்டுவதினால் தினச்சுடர் மக்களை சென்றடைந்த இதழ். தினச்சுடர் மீதான விதமான தாக்குதல்களின் திடமான சான்றுப்படி தினச்சுடர் மக்களையும் மாக்களையும் சென்றடைந்த இதழ். கிளர்ச்சி நிறைந்த காலகட்டத்தில் தமிழுக்கும் தமிழர்க்கும் புரட்சி நிறைந்த செய்திகளை தமிழின் இனிமை எளிமை குறையாது மெய்மையும் குன்றாது கொணர்ந்து கோர்த்த சிறப்புமிக்க மாமணி நம் ஐயா பா. சு. மணி. அண்ணல் ஆதித்தனார் பட்டறையில் பளபளவென மெருகேற்றப்பட்ட தங்கமணி. அன்றும் இன்றும் என்றும் கருநாடகமெங்கும் தினச்சுடராய் சுடர்கின்ற ஐயா பா. சு. மணி, சுடர்கின்ற ஐயா பா. சு. மணி.
என் மனதில் கோணமாற்று சிந்தனையை தூண்ட, மக்களின் கோணமாற்று சிந்தனையை தூண்ட கோவலன் கொடுமைக்காரன். மந்திரமும் இல்லை, மாயத் தந்திரமும் இல்லை. நகைச்சுவை சந்தர்ப்பத்தை சிதைத்த தலைப்போ கழுதைகள் மாநாடு. நகைச்சுவை சந்தர்ப்பத்தையே சிதைத்த தலைப்பு கழுதைகள் மாநாடு. பத்மினி வீட்டில் இரத்த வெள்ளம். பத்மினி வீட்டில் இரத்த வெள்ளம் தலைப்பில் எள்ளளவு பொய்யும் இல்லை. கன்னடத்து கிளி தமிழை கடித்து குதறுகிறது என்ற பாராட்டு விவரிப்பில் மெய்மை குன்றவும் இல்லை. கதம்ப வார்த்த வரிகளை கொண்டு கன்னித்தமிழ் வளர்ப்பதில் தலைப்பின் நாயகர் மாமணிக்கு நிகர் மாமணியே. என் வாழ்வில் தினச்சுடர். திருமணம் முடித்து கருநாடகம் வந்த எனக்கு அந்நியமாய் இருந்தது இம்மண். இங்கு தினச்சுடர் தமிழை புதிதாய் கண்டு வியந்தது என் மனத்துக்கண். கருநாடகத்தில் தமிழிதழ் எனக்குத்தான் புதிதென அறிந்தேன். அன்றியும் கருநாடக தமிழ் இதழுக்கு என்னை போன்றோர் புதிதல்ல என்பதை புரிந்தேன். தினச்சுடரின் கனி இதழ்கள் தினந்தோறும் இங்கு வெகுவாக சுடர்கின்றன எனும் மெய் உணர்ந்தேன். சுடருடன், தினச்சுடருடன் பயணத்தை தினம் தொடர்ந்தேன். தினந்தோறும் தினந்தோறும் தினச்சுடர் வடிவில் அன்னை தமிழும் என்னுடன் என நெகிழ்ந்தேன். அன்னை தமிழும் என்னுடன் என நெகிழ்ந்தேன். தினச்சுடர் படர்வாள், தினமும் சுடர் படர்வாள் கருநாடகம் எனக்கு அந்நிய மண் எனும் நினைவினை துறந்தேன். நமது வாழ்வில், கருநாடக தமிழர் வாழ்வில் இணைகிறது இன்னும் ஒரு திருநாள். கருநாடகத்தில் தமிழ்த்தாய் வளர்த்தெடுத்த மாமணி பிறந்த பெருநாள். மாமணி பிறந்த மகிழ் பெருநாள். வாரீர் தமிழினமே, ஒருங்கிணைந்து மகிழ்ந்தறிந்து பாரீர் அவர் குணமே. வாழ்க மாமணி, வளர்க தமிழ் நவமணி. வாய்ப்பிற்கு நன்றி.
வந்தேறி என்றவர் முன் வாராது வந்த மாமணியே, பட்டண துன்பங்கள் பழம்பெரும் பாரதம் சொல்லொணா துயரங்களை நொடியில் தூக்கி எறிந்த ஆளுமையே, தமிழ்த்தாயின் மகனே, உன் தாய் துயரங்கள் அளப்பரியன. அண்டை மாநிலத்தில் தமிழ் அன்னைக்கு மகுடம் சூட்டியவனே, அடுத்த தலைமுறைக்கு தமிழ் சுதந்திரம் பெற்று தந்தவனே, தமிழ் பாலின் முப்பாலையும் புசித்து யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்றவனே, தினச்சுடராக தினம் தினம் வலம் வந்தவனே, சுடரொளியில் தமிழ் தீபம் ஏற்றியவனே, தினச்சுடரில் அணையா விளக்காக தமிழை காத்தவனே, பிறர் அஞ்ச கருதிய செயல்களை நெஞ்சம் நிமிர்ந்து செய்த சாதனையாளனே, செய்தியை புதையல் போல தேடியவனே, ஆதித்தனாரை ஆசானாக கொண்டு மாலை முரசை மாலையாக அணிந்தவனே. செய்தி புகழ் பெற்றவரை குறிப்பன அல்ல, சாதாரண மனிதனுக்கும் உரியவை என்றவனே. சீதையை ராவணன் சிறை எடுத்ததால் ராமாயணம், சீதை கோவலன் வாழ்வில் மாதவி நுழைந்ததால் சிலப்பதிகாரம். இவ்வாறாக காப்பிய சுவையை நுகர்ந்தவனே. வீரப்பன் மம்மட்டியான் போன்றாரை வெளிக்காட்டிய தினச்சுடரே. வீரப்பன் மம்மட்டியான் போன்றவரை வெளிக்காட்டிய சிறந்த ஞானியே. தினத்தந்தியில் அடியொற்றி பாதையை அமைத்து புதிய பாலம் அமைத்தவனே. அவ்வை பெயர் மூலம் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தவனே. புல் என்றதற்கு பறவை, குருவி என்று பாமரவரை புரிய வைத்தவனே. படிக்காமலேயே உயர்நீதிமன்றத்தில் நுழைந்தவரே. மக்கள் வாக்கு பெறாமல் சட்டமன்றம் சென்றவரே. தலைப்புகள், படங்கள், பெட்டி செய்தி உருவாக்கி படிப்புக்கு எளிமையாக்கிய எளியவரே. திரைப்படம் பார்த்தேன் என்னையே மறந்தேன் என்றவரே. கல்யாண பரிசை படத்தை பார்த்து கிளித்தமிழை கடித்து குமருகிறார் என்று விமர்சனம் செய்தவரே. காத்திருப்பது போல கல்யாண பரிசு விமர்சனத்திற்கு காத்திருந்தவரே. பரீட்சை எழுதிய மாணவி முடிவுக்கு காத்திருப்பது போல கல்யாண பரிசு விமர்சனத்திற்கு காத்து இருந்தவரே. நடிகைகளை ஆபாசமாக திட்டும் பத்திரிகையை மஞ்சள் பத்திரிகை என்றவரே. பத்திரிகைகள் மூலம் திரைப்படங்களை அறிய செய்தவரே. போலீஸ் துறையில் பணியாற்றியவருக்கு பதக்கம் வழங்கியவரே. செம்புலிங்கம் மாவீரனை மாலை முரசிற்கு இனம் காட்டியவரே. பாழடைந்த ரோட்டை கருத்தடை ரோடு என்றவரே. தலையங்கம் தான் ஆட்சியை தோண்டும் பள்ளம் என்றவரே. நாளை ரம்ஜான் பிரியாணியுடன் முஸ்லிம் கொண்டாட்டம் என்று மத நல்லிணக்கம் போற்றியவரே. மதுவிலக்கு அமலில் உள்ள போது தன்னுடைய பத்திரிகையில் சட்டசபையில் சாராயம் என்றவரே. தினச்சுடர் மாலை முரசு மூலம் கருத்துக்களை தயங்காமல் வெளியிட்ட மணியே, நீ வாராது வந்த மாமணியே என்று கூறி அவருடைய பிறந்த நாள் என்னுடைய கர்நாடகத்தின் முதல் பேச்சு மேடை என்று கூறி அறிமுகப்படுத்தியமைக்கு நன்றி கூறி வாழ்த்து.
மனதில் உறுதி வேண்டும் என்பதற்கு பா. சு ஒரு சான்றாகும். உலகிற்கு ஒரு சூரியன் சந்திரன் போல தினச்சுடர் பத்திரிகைக்கு இவரே நிகராவார். வாராது வந்த மாமணியே, உன்னை இரு கை கூப்பி வணங்குகின்றோம் இந்நாளில். வாராது வந்த மாமணியை ஒரு மெழுகு போன்றவர். மெழுகு எப்படி உருகி பிறருக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறதோ அதுபோல தன் வாழ்க்கையை பிறருக்காக அர்ப்பணித்தவர். தினச்சுடர் என்றால் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு சுட சுட செய்திகளை தருவது என்று பொருள். தினச்சுடர் பத்திரிகைக்கு இறைவன் கொடுத்த அரிய வகை பொக்கிஷம் யார் என்றால் பா. சு மணி ஆவார்.
மக்களின் மூட நம்பிக்கைகளையும் அறியாமையும் போக்கிய செம்மல் ஆவார். தினச்சுடர் மூலமாக மக்கள் வாழ்க்கையின் இருளை போக்கி வெளிச்சத்தை கொடுத்தவர் எங்கள் வாராது வந்த மாமணியே ஆவார். வாராது வந்த மாமணி சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து நடுநிலை தவறாமல் உண்மையான செய்திகளை உண்மையாக தருவதன் மூலம் உலகம் உண்மை வழி ஒழுக உதவி சிறப்பினை பெறுவார். வாளும் பீரங்கிகளும் ஒரு காலத்தின் ஆட்சிகளை மாற்றி இருக்கலாம். இன்று அந்த பணியை செய்வது இரண்டு கண்களும் ஒரு பேனாவும் தான். படிப்பதால் அறிவு கூர்மையாகிறது, பார்ப்பதால் பல செய்திகள் கிடைக்கின்றன. பேனா மூலம் அதை உலகுக்கு கொடுக்கிறோம் என்று கூறியவர் அவரே. இத்தகைய வலிமை வாய்ந்த பத்திரிகை துறையில் பல ஆண்டுகளாக ஈடுபட்டு சிறப்புடன் பணியாற்றி வரும் பத்திரிகையாளர் முனைவர் திரு ப. சு. மணி அவர். மலைக்குன்றின் மேலிட்ட விளக்கினை போல் மக்கள் அனைவருக்கும் அறியாமை என்னும் மூட பழக்கங்களை அடியோடு பெயர்க்கச் செய்தவர் எங்கள் வாராது வந்த மாமணியே ஐயா அவர்கள். கலங்கரை விளக்கை போல் கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தவர் முனை ப. சு. மணி ஐயா அவர்கள். திரைப்படத்துறை செய்திகளும் மக்கள் மனதை கவரும்படி செய்திகளை சேகரித்து அவரவர் இல்லத்தை அடையும்படி செய்தவர் வாராது வந்த மாமணியை சாரும். பத்திரிகையில் செய்தித்தாள் படிப்பதை சிலர் சோம்பேறியாகவே கருதுவார்கள். ஆனால் சோம்பேறியர்களை படிக்க தூண்டச் செய்பவர் எங்கள் ப. சு. மணி அவரே.
பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தில் 2009ஆம் ஆண்டு காமராஜர் சொற்பொழிவு போட்டிக்கு ஊக்கப்பரிசாக பெற்றேன் என்பதை நான் பெருமையோடு கூறி. வாராது வந்த மணியே, வாராது வந்த மணியே, பெங்களூர் தினச்சுடரின் தமிழ் மாலை இதழின் நிறுவனரே, கன்னட நாளிதழ் சஞ்சய்வாணியை தோற்றுவித்தவரே, சென்னை மாலை முரசு ஆசிரியரே, தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளத்தில் பிறந்த மணியே, செய்தியெனும் தீபம் தூக்கி சமூகம் பார்த்து பயந்து போகும் உண்மை ஒளியின் ஒளி வீசும் களத்தில் உழைத்த வீரரே, பத்திரிகையாளரே, பாசுமணியே, தமிழ் இதழியல் துறையின் வெற்றி மணியே, அழிவை தாங்கும் நடத்தை, தடைகளை தாண்டும் தோழமை, தினம் தினம் அன்றாட செய்திகளை தந்த கன்னட மண்ணின் தமிழ் ஆசானே, பத்திரிகை துறையில் சிகரம் தொட்டவரே, அழுத்தம் கண்டாலும் நிலைக்கின்ற ஒளி அவரே நம் தமிழ் நாளிதழாளர் பாசுமணி. அறிவுக்கும் மக்களுக்கும் பாலமாக அழுத்தமாக நின்று பேசும் வார்த்தையாக இன்றைய நாள் இன்றைய நாளிதழாளருக்கு பாடமாக செய்தி பிறந்த கதை பாசுமணி அளித்த அனுபவ நண்பரிசே.
தனக்கு வழிகாட்டியான அமரர் ஆதித்தனாருக்கும் பத்திரிகை துறை தலைவர் ரோலர்ஸுக்கும் செய்தி பிறந்த கதையை காணிக்கையாய் படைத்தவரே, நன்றி மறவா பண்பாளரே. 40 ஆண்டுகால பத்திரிகை அனுபவத்தை பகிர்ந்து அளித்தவரே, தினச்சுடராய் ஒளி வீசியவரே, மாலை முரசாய் ஒலித்தவரே, செய்தி தலைப்புகள் சுருக்கமாகவும் படிப்பவர் மனதை ஈர்க்கும் வகையிலும் எழுதும் காந்த எழுத்தாளரே, திமுக தலைவர் கருணாநிதிக்கு நெருக்கமானவரே, காங்கிரஸ் தலைவர் காமராஜருடன் நட்பு பூண்டவரே, திராவிட இயக்க கி. சோழனாரின் துணை கொண்டு பேராசிரியர் சாலையில் சுடர் சேர்த்த நல்லாரே, சமூக பணியாளரே, பெங்களூரில் திமுக அதிமுக எதிரும் புதிருமான இரு கட்சிகளை இணைந்து செயல்பட வைத்த வெற்றியாளரே, மொழிகாக்க முன் வந்தவரே, சென்னை பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றவரே, முனைவர் பட்டத்தையும் பெற்றவரே, இலக்கியவாதியே, பத்திரிகை துறையின் மன்னரே, காவிரி கலவரத்தில் தமிழர் உயிர் காத்தவரே, ஈழத்தமிழருக்கு இரக்கம் காட்டியவரே, கங்கை காவிரி குறித்து பிரதமருடன் பேசி பிற பத்திரிகைகளுக்கும் வழிகாட்டியாய் திகழ்ந்தவரே, பத்திரிகை துறையின் அதிபரே, இதழாளர்களின் ஆசானே, வழிகாட்டியே, தமிழ் பேராசிரியராக தொண்டாற்றியவரே, பாசுமணி அவர்களின் ஆங்கில கட்டுரை இங்கிலாந்தில் ஸ்கோப் பத்திரிகையில் முதல் பக்கத்தில் வெளியிட்டதே இந்திய பத்திரிகையாளர் யாருக்கும் சளைத்தவர் அல்ல என்பதை பறைசாற்றியவரே, பல நூல்களை படைத்த பண்பட்ட எழுத்தாளரே, எளிமையான அல்வா துண்டுகளைப் போல செய்திகளை நறுக்கென்று வெட்டி கொடுப்பவரே, அமரர் ஆதித்தனாரின் மாணவரே, கர்நாடக வரலாற்றை தமிழன் ஆண்ட பூமியை நாம் வாழும் நாடு தினச்சுடரில் பாசுமணி எழுதிய வரலாறு. அரசு கெசட் ஆசிரியர் திரு காமத் அவர்களால் பாராட்ட பெற்றவரே, சுதந்திர போராட்டத்தில் கர்நாடக தமிழர் முன்னணியில் நின்றனரே, கன்னட மண்ணின் தமிழ் வீரர்களை தினச்சுடர் வழி தமிழ் சமுதாயத்திற்கு பறைசாற்றியவரே, விறுவிறுப்பாக செயல்படக்கூடியவரே, பெங்களூரில் காமராஜர் சாலை கண்ட பெரியவரே, பத்திரிகையாளரே, பத்திரிகை துறையின் முன்னோடியே, வெற்றியாளரே, சிறு சிறு வாக்கியமாக, எளிய சொற்களாக, தேவையற்ற சொற்களை நீக்கி நேரில் பேசுவது போல எழுத்தில் பல ரகமாக துணை ஆசிரியர்களுக்கு 10 கட்டளையிட்டவரே, செய்தியை இலக்கியமாக்கியவரே, மொழியின் பால் நன்றி மறவா குணவேந்தரே, செய்தி பிறந்த கதை வழி பத்திரிகையாளர்களுக்கும் தம் கடமைகளை உணர்த்தியவரே, மத நல்லிணக்கத்திற்கு வழிவகுத்தவரே, தொலைநோக்குடன் செயல்பட்ட செயல் வீரரே, சுட சுட செய்திகளை தந்தவரே, தடைப்படாது வெள்ளத்திலும் வெளிவந்த சஞ்சீவாணியின் வெற்றியாளரே, அனைத்து கர்நாடக தமிழ் மக்களின் குரலாக, தினத்தந்தியாக, தினச்சுடராக, மாலை முரசாக ஒளி வீசியவரே, கன்னட மொழி பற்றாளர்களிடையே தமிழன்னையை வளர்த்து தமிழர்களின் அரணாக திகழ்ந்த தமிழ் காவலரே, கன்னட மண்ணில் இருமொழி பத்திரிகைகளை நடத்தி எதிர்நீச்சல் போட்டு தமிழருக்கெல்லாம் பெருமை சேர்த்தவரே, அசாத்திய துணிச்சல்காரரே, அயராத உழைப்பாளரே, எதிர்ப்புகளை துணிச்சலோடு எதிர்நோக்கிய சாதனையாளரே, விடாமுயற்சியாளரே, வெற்றிப்படையாய் விளங்கியவரே, செய்திகளை எளிய தமிழில் முந்தி தந்து, முறையாக தந்து, முழுமையாக தந்து, பின்னணிகளை பின்னி தந்தவரே, இனநலம், மொழி நலம், நாட்டு நலம் கருதி அயராது அரும்பணியாற்றியவரே, தமிழ் மொழிக்கு உழை வைக்க புறப்பட்ட கோகக் கமிட்டியின் கோணல் அறிக்கையை எழுதி நொறுக்கியவரே, கர்நாடகத்தில் தமிழர் தடம் பதித்து வாழ வழிவகுத்தவரே, கர்நாடக தமிழர் தந்தை பாசுமணியே வாழி வாழி அவர்தம் தமிழ் பணியே, நிலைத்த புகழோடு நீடு வாழும் தமிழே வாழி, தூண்டா மணி விளக்கே பாசுமணியே வாழி, வாராது வந்த பாசுமணியே வரவேண்டும் வளர வேண்டும் இன்றைய நாளிதழாளர் அவர் வழியே. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
வாராது வந்த மாமணி. தமிழரின் தன்மானம் காத்திடவே, தமிழரின் தன்மானம் காத்திடவே, தமிழின் பெருமையை ஊரார் அறிந்திடவே, தமிழ்தாயை தமிழருக்கு உணர்த்திடவே, தமிழ் மொழியில் தொடங்கினாய் தினச்சுடரை. சொல்லுக சொல்லில் பயனுள்ளவென்றே சொல்லின் பெருமையை திருக்குறள் ஓதிடும். சொல்லின் போரினை எழுத்தால் தொடங்கவே சொற்றொடர் செய்திகள் வெளியானது தினச்சுடரிலே. தூத்துக்குடியில் சொற்றொடர் செய்திகள் வெளியானது தினச்சுடரிலே. தூத்துக்குடியில் பிறந்த நல்வெண்முத்து இது. தாய்க்குடி மறந்தாலும் தமிழ்குடி மறவாத பொன்முத்து இது. தாய்மொழி தமிழில் மணியென ஒளிர்ந்தது. தாய்மொழியாம் தமிழை மணியாய் ஒலித்தது. இதழியல் செம்மல் என பெயர் பெற்றது. இதழியல் துறையை செம்மையாய் ஆக்கியது. இதழியல் செம்மல் என பெயர் பெற்றது. இதழியல் துறையை செம்மையாய் ஆக்கினார். இதழ்களில் தமிழில் சொற்களை வழங்கினார். இதழ்களில் தமிழில் சொற்களை வழங்கினார். இணையற்ற செயல்கள் செய்வார் இவரேதான். தாய்மொழியை மதிக்கா படித்தவர்கள் மத்தியில் தமிழும் வெல்லும் தாய்மொழியும் வெல்லும் என்று காட்டியவர். தினச்சுடர் மூலம் 1000 தமிழ் தீபங்கள் ஏற்றி வைத்தார். ஒற்றுமை காக்கவே தமிழ் இதழ் தினச்சுடர் நடத்தினார். எண்ணி துணிக கருமம் என்றார் வள்ளுவர். எண்ணத்தில் கொண்டு நீ இதழ் நடத்தினாய். எண்ணத்தை வெளியிட தமிழே போதும் என்றாய். எண்ணத்தை தாய் தமிழில் பேச ஊக்கினாய். காவிரி பிறந்த மண்ணில் கால் பதித்தாய். காவிரியை வழிகாட்டி நடத்தியவன் தமிழ் மன்னனே. காவிரி தாய் மகிழ்கின்றாள் உன்னை கண்டு. காவிரி தாய் மகிழ்கின்றாள் உன்னை கண்டு. காவிரி நீர் குடித்த மைந்தர்கள் போற்றுகின்றார் உன்னை இன்று. கர்நாடக தமிழர் நாள் கொண்டாட காரணமாய் அமைந்த கருணை சுடரே, கர்நாடகத்தில் தமிழ் இதழை கால்பதிக்க செய்தாயே. வாழ்வதும் பேசுவதும் தாய் தமிழரே. இந்திய கண்டம் தாய்மொழி தமிழ்மொழி கண்டமே. இந்திய கண்டம் தமிழ்மொழி கண்டமே. உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாகும் தமிழ்மொழியே. உலகம் போற்றுகிறது திருக்குறள் மறையே. உலகமே போற்றுகிறது திருக்குறள் மறையே. உலகெங்கும் வாழ்கின்றார் தமிழர்கள் என்றே.
இன்றைய கவியரங்கம் தமிழ் கவிதையின் அழகையும் ஆற்றலையும் நமக்கு உணர்த்தியது மட்டுமல்லாமல் இதழியல் செம்மல் ஐயா பாசு மணி அவர்களின் சாதனைகளையும் அவர் கர்நாடகத்தில் தமிழருக்கு ஆற்றிய தொண்டுகளையும் நினைவு கூறியது. தமிழ் பத்திரிகை என்பது செய்தி சொல்லும் ஊடகம் மட்டுமல்ல, அது சமூகத்தின் சிந்தனையும் உணர்வையும் மொழியின் செழுமையும் பாதுகாக்கும் காவலன். இன்று நாம் கேட்ட கவிதைகளில் ஒரு பத்திரிகையாளராக ஐயா பாசுமணி அவர்களின் தியாகமும் உழைப்பும் துணிச்சலும் மொழிக்கான அக்கறையும் தெளிவாக புலப்பட்டது. இந்த கவியரங்கம் பத்திரிகை துறையின் பெருமையை நினைவூட்டியதோடு நாம் ஒவ்வொருவரும் ஐயா பாசுமணி அவர்களைப் போல உண்மையோடும் நேர்மையோடும் நீதிக்கு போராடும் மனப்பாங்குடனும் வாழ வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. இறுதியாக நான் எழுதிய கவிதையுடன் இந்த பாவரங்கத்தை நான் நிறைவு செய்கிறேன். வாராது வந்த மாமணி, சொற்களை சுடராய் சுமந்தவன் நீ, செய்திகளை சூரியன் போல் பரப்பியவன் நீ, அநீதியை அச்சமின்றி அழித்தாய், வள்ளுவருக்கே விடுதலை கொடுத்தாய். வள்ளுவரின் காலடியில் உள்ள கல்வெட்டுக்கள் காலம் கடந்தும் உன் பேர் சொல்லும். உன் பேனா முனையே போர்க்களஞ்சியம். காவிரி கலவரத்தில் தமிழர்களின் கவசமாயிருந்து காவியமானாய் நீ. தன்னலன் மறந்து தமிழுக்காக உழைத்தாய் நீ. தமிழரின் உள்ளத்தில் பெருமை வளர்த்தாய் நீ.
எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு அப்புறம் போட்டோ எடுங்க, கவிஞர்கள் மட்டும்.
நீதியை நிலைநாட்டிய சிங்கம் நீ. இலங்கை தமிழர்களின் இழி நிலையை வெட்ட வெளிச்சமாக்கினாய். அவர்கள் நல்வாழ்விற்கு ஒளி விளக்கானாய். இந்திய பாதுகாப்பிற்கு போர் நிதி திரட்டி தாய் மொழிக்கு மட்டுமல்ல தாய் நாட்டிற்கே பாதுகாவலன் என்று பறைசாற்றினாய். நாங்கள் பிழைக்க வந்தவர்கள் அல்ல, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் வாழும் பூர்வ குடிகள் என்று உன் ஆராய்ச்சியால் உலகிற்கு அறிவித்தாய். நூற்றுக்கணக்கில் எழுத்தாளர்களையும் கணக்கிட முடியாத கவிஞர்களையும் கண்டெடுத்தாய் நீ. உண்மை எப்போதும் உன் இரத்த நாளங்களில் பாய்ந்தது. என்றுமே அதிகார வர்க்கத்திற்கு அடிமையானதில்லை நீ. நீ கொடுக்கும் சின்ன சின்ன செய்திகளால் சாதாரண மக்களுக்கும் சகோதரனானது தினச்சுடர். தமிழ் குடும்பங்களும் தலையில் வைத்து கொண்டாடியது. கர்நாடக தமிழரின் நலன் காக்க தினச்சுடரை தமிழ் இலக்கியமாக்கிய போராளி நீ. 60 ஆண்டுகால சகாப்தத்தின் அடித்தளமானாய் நீ. கர்நாடகத்தில் தமிழர் நாள் மலர இன்று பிறந்தாய் நீ. இதழியல் ஞானி, வாராது வந்த மாமணி.
பிறந்த நாளும் தமிழர் நாளும் ஒன்றானால் போதுமா? இந்த வாராது வந்த மாமணிக்கு பிறந்த நாள் பரிசாக நாம் என்ன கொடுக்கலாம்? கர்நாடக பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கை அமைக்க முயற்சிக்கலாம், அதில் வெற்றியும் பெறலாம். தமிழின் பழமையும் பெருமையும் போற்ற பல்லாயிரம் ஆண்டுகள் தமிழ் வாழ, தமிழின் புகழ் உலகெங்கும் பரவ, ஐயா பாசு மணியின் கனவுகள் நனவாக தமிழ் இருக்கையை உருவாக்கி அடுத்த ஆண்டின் இதே நாளில் தமிழர் நாள் விழாவில் காணிக்கையாக்கலாம். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் நன்றி கூறுகிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்ற கவிஞர்களுக்கும் கேட்டு ரசித்த
யார் நன்றி சொல்ல சொல்றா?
ஆமாம், வழக்கம் போல் நான்
அனைவருக்கும் நன்றி.
ஆமா, இல்ல, அதான் இது புதுமையா இருந்துச்சு.
தான்.
இதழியல் செம்மல் ஐயா பாசுமணி அவர்களின் பிறந்த நாளை கர்நாடக தமிழர் நாளாக அறிவித்து தமிழின் ஒளியை பரப்பிய அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொண்டு இந்த பாவரங்கத்தை நிறைவு செய்கிறேன்.
எல்லா பெண்களும் இருந்தது. அப்புறம் எல்லாருமே தமிழாசிரியர்கள். ம்.
நன்றி, வணக்கம்.
பாடல்களை பாடிய அனைத்து பாவலர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சி நிறைவு செய்கின்றோம்.
வீடியோ ரெக்கார்ட்.
இறுதியாக எங்கள் சங்கத்தினுடைய பொருளாளர் திரு தினகரன் அவர்கள் நன்றி பெற அன்போடு அழைக்கின்றேன்.
இங்கு வந்துள்ள தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் கடந்ததால் மதிய உணவிற்கு நீங்கள் செல்ல வேண்டும். அதனால் என் நன்றி உரையை விரைவில் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்களாம் உணவு செல்லலாம்.